சோத்திரங்கத்தாவே சோத்திரப்பா. இந்த வெயில்னால் காய்ச்சலில் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் இருக்காங்க ஏசப்பா. ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்காங்கப்பா. நேற்றைய தினத்தில் இந்த கரூர் என்ற ஊரில் ஏகப்பட்ட மனிதர்கள் இறந்துருக்காங்கப்பா. அந்த அந்த மனிதர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். சிலவங்க பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, அவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த தினத்தில் அப்பா நான் இந்த யூடியூப் சேனல் மூலம் ஜெபிக்கிறேன். எந்த மாதிரி பாதிப்பு எந்த கூட்டத்துலேயும் நெரிசல்லையும் வராதபடி நீங்கள் பொறுப்படுத்தி கொள்ளுங்கப்பா. சாத்தான் வலையில் சிக்காதபடி மனிதர்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அதே போல் நோயில் பாதிக்கப்பட்டு காய்ச்சலில் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவளுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்கப்பா. கற்பத்தின் கனியை கொடுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. அதே போல் சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். காய்ச்சலில் பாதிக்கப்பட்டவள பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் பரிபூர்ண விடுதலை கொடுங்கப்பா. நல்ல சுகம் பலன் கொடுங்கப்பா. முதிய வயதில் உள்ளவங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்க, நல்ல பலத்தை கொடுங்கப்பா. இந்த ஜெபத்தை இதோடு முடித்து கொள்கிறேன். நன்றி.